இப்போ பரவாயில்லையா மீனா? இல்லை ராணி, தலையெல்லாம் ஒரு மாதிரி கிறுகிறுன்னு சுத்துது. எந்திரிச்சாலே வாந்தியா வருது ராணி. கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேன். கொஞ்சோண்டு தண்ணி குடி மீனா, சரியாகும். ஆ சரி ராணி. மீனா, எனக்கும் கொஞ்சம் குடு மீனா. கொல்லையில ஓனவளுக்கு சொல்ல சொல்ல கேட்கறதே இல்லை. இப்போ வேற எந்திரிக்க முடியாம உட்காந்துட்டு இருக்கிறேன்.
பரட்டை மீனாக்கா, என்ன ஒரே சாலியே படுத்துட்டு இருக்கிறீங்க? இப்படி ஒரே இடத்துல உட்காந்தாலும் என்ஜாய் பண்ணக்கூடாது. எல்லா தூரியில ஆடி ஆடி என்ஜாய் பண்ணணும்.
அவ இங்க தலை தூக்க முடியாம படுத்தபடியா கிடக்குறா. உனக்கு சாலியா இருக்கிற மாதிரி இருக்குதா? வாயில நல்லா வந்துரு வளரு. வேண்டாம் சொல்ல சொல்ல இப்படி கூட்டிட்டு போனி இல்ல பாரு, இப்ப எங்கனால நிக்கவே முடியல. தலையெல்லாம் கிறுகிறுன்னு வருது. ஏன் வளரு, ஒருத்தருக்கு ஒன்று பிடிக்கலன்னா விட்டுறணும். இப்படி போட்டு அவளை தொந்தரவு பண்ணி ரெண்டு பேர்த்தையும் கூட்டிட்டு போய் இப்ப பாரு உடம்பு சரியில்லாம ஆயிப்போச்சு.
ராணிக்கா, இதெல்லாம் வாழ்க்கையில ஒரு தடவையாவது அனுபவிச்சிடணும். இந்த மாதிரி தூரியில நம்ம வீட்டுக்கிட்ட இருக்குமா? இல்லை மறுபடியும் இந்த பக்கம் தான் வந்துருவோமா நம்ம? அதெல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு கிறுகிறுப்பா இருக்கும், அப்புறம் சரியா போயிருமுக்கா.
சரி எந்திரிங்க. மூணு பேர் இப்படி சப்பானி போட்டு உட்காந்துட்டு இருக்கிறீங்க. வெளியே வந்த பக்கம் சுற்றி பார்க்க வேண்டாமா? ராணிக்கா, உங்க ரெண்டு பிள்ளைகளும் அங்கே தண்ணியில் ஆடிட்டு கிடக்குறாளுகோ. இத்தனை நேரம் உங்களை தான் தேடிட்டு இருந்தாங்க. நீங்கள் போய் விளையாடுங்கம்மா, நாங்கள் இங்கே உட்காந்துட்டு இருக்கிறோம். பிள்ளைகிட்ட சொல்லி நாங்கள் இங்கே தான் இருப்போம்னு. அட எந்திரிங்கக்கா, கொஞ்ச நேரம் தண்ணியில் முங்கி எந்திரிச்சோன்னா அந்த கிறுகிறுப்பெல்லாம் போயிட்டு நல்லா ஃப்ரெஷ் ஆயிரும்.
ஆமாக்கா, எந்திரிங்க, உட்காந்துட்டே இருக்கிறீங்க.
நானெல்லாம் எங்கேயும் வரல. சரி எந்திரி கிரிஜா. மீனா வாங்க, ஒரு எட்ட போய் பார்த்துட்டே வந்துடுவோம். நம்மளும் வந்துட்டா காசு செலவு பண்ணி ஏன் சும்மா இங்கே உட்காந்துட்டு இருக்காட்டி.
ஆமா வாங்க வாங்க, என் பின்னாடியே வாங்க எல்லாரும்.
எப்போதான் ஊடு போய் சேருவோன்ட்டு இருக்கு எனக்கு. எனக்கும் தான் மீனா. ஏராணி, இப்படி கொஞ்ச நேரம் கால் நினச்சிட்டு இருந்தா கூட நல்லா இருக்குது. தேவையில்லாம தூரியில சுற்றி தலை சுத்திருச்சு எனக்கு. தண்ணியை பாரு என்ன விசையா வருதுன்னு, அருவியிலிருந்து கொட்டுற மாதிரி. ஆ நல்ல விசையாத்த வருது. என்ன ரொம்ப நேரமா எசை எசைங்கிறாங்க. ஒருவேளை இவங்களுக்கு நம்மளை தெரியுமோ? கேட்டுருவோம் பேசாம. ஆன்ட்டி, ஆன்ட்டி கூப்பிட்டீங்களா? ஏங்கன்னு? இல்லை, இப்போ என் பேர் சொல்லி கூப்பிட்டீங்களா? அதான் என்ன தெரியுமா உங்களுக்கு? ஒன்றரை பேரா? எனக்கு என்னம்மா தெரியும் ஒன்றரை பேர்? நான் எதுவும் கூப்பிடலையே. இல்லை ஆன்ட்டி, இப்போ நீங்கள் ரெண்டு டைம் கூப்பிட்டீங்க என்னைய. நான் எப்போ கூப்பிட்டேன்? தண்ணி விசையா வருவான்னு கேட்டேன். விசையா வருமான்னு தான் கேட்டாங்க. ஏன் பாப்பா உன் பேர் விசையா? என்ன பாப்பா விசைன்னு பேர் வச்சிருக்கிற? ஆண்டி விசை இல்லை, இசை, மியூசிக். இசையா? தட்டுனா சத்தம் வருமா? நல்லா tamil பேரா இருக்குமா உன் பேரு?
Thank you aunty. ஏமா எச, நீ எந்த ஊரு? ஆண்டி எசை இல்லை, இசை. பக்கத்துல தான் ஆண்டிங்க. சரி சரி. எங்க உங்க அம்மா அப்பாலாம் வரலையா? வந்திருக்காங்க ஆண்டி, தம்பி கூட விளையாண்டுட்டு இருக்காங்க அங்க. சரி சரி.
ஏ சுந்தரி, அங்க வர எல்லாம் சறுக்கிட்டு சறுக்கிட்டு வந்து தண்ணிக்குள்ள உழுகுறாங்க. வா நம்மளும் போலாம்.
தான் இரு, வர வரேன். ராணிகா, நீங்க தான் எந்த தூரியிலுமே விளையாடல இல்லை, வாங்க நீங்க. நான் வரலம்மா, நீங்க போயிட்டு வாங்க.
ராணிகா, சும்மா சின்ன சறுக்கு தான், நீங்க சறுக்கிட்டு வாங்க. நானும் சுந்தரி ஆளுக்கு ஒரு பக்கம் நின்று கையை பிடிச்சுக்கிறோம். ஜாலியா இருக்குக்கா, வாங்க.
ராணி, இவ்வளவு நம்பி போகாத, நான் அவ்வளோதான் சொல்லுவேன். உங்களுக்கு பொறாம, நீங்கள் தலை சுற்றி இருக்கிறீங்கிறதுக்கு வேண்டி எல்லாத்தையுமே உங்கள் கூட குறை வச்சுக்கலாம்னு நினைக்கிறீங்களா மீனாக்கா? நான் அப்படி உங்ககிட்ட சொன்னேனா? ராணிக்கா, முழங்கால் அளவுக்கு தான் தண்ணி இருக்குது, முங்குனாலுமே ஒன்றுமே ஆகாது, வாங்க. முழங்கால் வரைக்கும் தான் இருக்குதா? சரி வா, ஒரு வெட்டு போயிட்டு வந்துடலாம். கிரிஜா, நான் போயிட்டு வந்துடுறேன். மீனா போயிட்டு வந்துடுறேன். என்னமோ ராணி ஆசைப்படுற, இவ்வளவு நம்பி நீ இருக்காத. நீ உன்னை நீ பத்திரமா பார்த்துக்க சரியா? பத்திரமா போயிட்டு வாடி. அக்கா வாங்கக்கா, நேரமாச்சு போகலாம். நன்றி வளரு. என்ன வளரு சின்ன சறுக்குன்னு இது என்னமோ ஆகாயத்திலிருந்து வருது.
ஐயா ராணிகா, இங்கிருந்து பாக்குறதுக்கு தான் அப்படி இருக்கும். அதான் அங்க பின்னாடி ஒரு ஸ்டெப் இருக்கும் பாருங்க, படிக்கட்டு, இரும்பு படிக்கட்டு. அது மேலே ஏறி அங்க உட்காந்தீங்கன்னா சர்ருன்னு இறங்கி வாங்க. நானும் சுந்தரியும் பிடிச்சிக்குவா ஆளுக்கு ஒரு கை.
வேணாம்மா, பார்த்தாலே பயமா இருக்குது, நான் வரல. என்ன ராணிக்கு இதுக்கெல்லாம் பயப்படுறீங்க? இருங்க, நான் போய் சறுக்கிட்டு வரேன். ஏய் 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 ஏ அம்மா, எப்படி வரா? ஈஸியாக தான் இருக்க மாட்டிருக்குது. அவ்வளோதான்க்கா, செம்ம ஜாலியாக இருக்கும். மேலே ஏறி வாங்க, நாங்கள் பார்த்துக்குறோம். ஜாலியாக இருக்குதுடி. சரி, நானும் மேலே ஏறி சறுக்கிட்டு வரேன். நான் கொஞ்சம் குட்டையாக இருக்கிறதுனால சீக்கிரமாக முங்கிருவேன் சுந்தரி. ரெண்டு பேரும் நல்லா பிடிச்சிக்கோங்க சரியா?
அக்கா நீங்க தைரியமா போங்க, வளர்றதுக்கு பயமேன்.
சரிடி வளரு, நான் போகிறேன்.
சுந்தரி, நீ இங்க நிக்கிறியா அங்க நிக்கிறியா?
நீ அங்கேயே நில்லு, நான் இங்கேயே நிற்கிறேன்.
அக்கா காலை நல்லா மடக்கி வச்சுக்கோங்கக்கா.
ஆ, ஒரு நிமிஷம் இருப்பா. கீழே ரெண்டு பேர் நிற்கிறாங்க, அவங்க தானே பிடிப்பாங்க. அவங்க இன்னும் என்ன பார்க்கல.
அக்கா ஒருத்தருக்கு இவ்வளவு நேரம் பண்ணிட்டு இருக்க முடியாதுங்கக்கா, பின்னாடி நிறைய பேர் நிக்கிறாங்க, நீங்க போங்க.
தம்பி தம்பி ஒரு நிமிஷம். வளரு. ஏ சுந்தரி.
அக்கா இங்க இருந்து பேசினா கேட்காதுங்கக்கா. அக்கா தள்ளுங்கக்கா, கொஞ்சமாச்சும் கோஆபரேட் பண்ணுங்க, போங்க முன்னாடி.
தம்பி தம்பி இருப்பா, எனக்கு பயமா இருக்கு, நான் வேணா எந்திரிச்சு போய்க்கிறேன்.
அக்கா அப்படியெல்லாம் போக முடியாதுங்கக்கா, நீங்க போங்க.
ஐயோ தம்பி தம்பி.
அக்கா கைய விடுங்கக்கா. அக்கா அக்கா கைய விடுங்கக்கா.
தம்பி எனக்கு பயமா இருக்குதுப்பா, நீ என் கூட வாப்பா.
ஏ வளரு, கொஞ்சம் கிட்ட வந்து நில்லுடி.
நானெல்லாம் பக்கத்துல தான் நிக்கிறேன், நீ தான் தள்ளி வரணும்.
ஐயோ, யாரு இது இப்படி வந்து உழுகுறது?
ஐயோ ராணிகா, ஏ தூக்குடி சுந்தரி.
ராணிகா என்னாச்சு?
ராணிகா, நீங்க எதுக்கு அவசரப்பட்டு வந்தீங்க?
அதானே, நாங்க ஒண்ணு பிடிக்கிறதுக்கு எந்த பக்கம் நிக்கிறதுன்னு முடிவே பண்ணல, நீங்க பாட்டுக்கு வந்துட்டீங்க.
ஆமா, அந்த பையனா இருக்கா? தம்பி, என்ன இப்படி ஹாயா படுத்துட்டு இருக்கிற, எந்திரி மேல.
ராணிகா ஏங்க எந்த பதிலுமே பேச மாட்டேங்கிறீங்க? அவளுக்கு சொன்னதை மீறி வந்தனுல்ல, என்னை செருப்புல அடிக்கணும்.
ராணிகா, கோவமா போறீங்களா?
இப்போ என்ன நடந்துச்சு? இந்த அக்கா இப்படி மூஞ்சி தூக்கி வச்சுட்டு போகுது. சரி வா, நம்ம அடுத்த தூரிக்கு போவோம்.